தனுசு ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருவனுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நாம் இந்த பதிவில் பார்த்துடலாம். நண்பர்களே, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் கடந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஏழரை சனியின் பிடியில் சிக்கி படாத துன்பப்பட்டு பெரும் கஷ்டப்பட்டு மீண்டு வெளியில் வந்து ஒரு ஆசுவாசப்படுத்தி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுற நேரத்தில் குருவும் பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துல மறைஞ்சார். மறுபடியும் பெருந்துன்பம், பெரும் நஷ்டம், பெரும் மனம் வேதனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையிலேயே நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. இதுதான் உண்மை. ஆனால் இப்படியே போயிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த குருவனுடைய வக்ர பயிற்சி காலகட்டம்தான். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம், நோய் எதிரி கடன் ஸ்தானம் இல்லையா? இந்த நோய் எதிரி கடன் ஸ்தானத்தில் போய் நம்மளுடைய ராசி அதிபதி சுகாதிபதி போய் மறைஞ்சார் அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனையிலேருந்து அவ்வளோ சீக்கிரம் மீண்டு வெளியில் வர முடியுமா? ஆறாம் இடத்துல அசுப கிரகம் இருந்தால் நமக்கு நற்பலன் அப்படிங்கின்ற பொழுது சுபகிரகமே போய் ஆறாம் இடத்துல இருந்தால் நற்பலன்கள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். இதுவரைக்கும் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நடக்காமல் இருந்திருக்கும். நீங்கள் செய்த முயற்சிகள் அத்தனையுமே கடும் பின்விளைவுகளை தான் சந்தித்து அந்த முன்னே அந்த முயற்சிக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. பல வழிகளிலையும் எதிர்ப்புகளைத்தான் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே தவிர எதிர்ப்புகள் இல்லாத வாழ்க்கையே இல்லை. எப்போவுமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்து சில பேர் செயல்பட்டுக்கிட்டே இருந்து உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக தான் இருக்கிறாங்க. இதை கூட உங்களால் ஆழ்ந்து கூர்ந்து கவனித்து அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பில் நீங்கள் இல்லை அப்படிங்கிறதும் ஒரு உண்மையான விஷயம். காரணம் என்னன்னு கேட்டால், யார் எதை சொன்னாலும் உடனே நம்பிக்கை அப்படிங்கிறத அவங்க மேலே வச்சிடுறீங்க. அந்த மற்ற வாக்குகளை, மற்றவங்க சொல்லக்கூடிய வாக்குகளை நம்பி அந்த காரியத்தில் இறங்கி நாம் அவஸ்தைப்பட வேண்டிய கட்டாயம். யார் என்ன கேட்குறாங்க, ஏன் கேட்குறாங்க, இந்த உதவியை வந்து நம்ம செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறது, இந்த உதவி செஞ்சால் நமக்கு என்ன ஆதாயம்னு கூட பார்க்காம தடாலடியாக இறங்கி அவங்களுக்கு அந்த உதவிகளை செய்கிறது. ஒரு வழிப்போக்கில் இந்த பாதை எங்கே போகும், இந்த போனால் அந்த ஊருக்கு போகலாமா அப்படின்னு ஒரு கேட்டால் கூட அந்த வழியை வந்து காட்டி விடுறதோடு மட்டும் இல்லாமல் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமைப்பில் கூட நீங்கள் இருப்பீங்க.
புரியுதுங்களா? அட்ரஸ் கேட்டால் அட்ரஸ் சொல்லிட்டு விட்டுறணும் இல்லையா? வாங்க நானே கூட வந்து உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வேலையை விட்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம வேலை கெட்டுரும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் அதிகமான ஒரு விசுவாசத்தோடு இருப்பீங்க அப்படிங்கிறதான். ஆனால் உங்கள் விசுவாசத்துக்கு உங்ககிட்ட இருக்கிறவங்க விசுவாசமாக நடக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. அப்போ மற்றவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறது. அப்போ இது வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களோட வாழ்க்கை சூழ்நிலைகள் இப்படித்தான் போயிட்டு இருக்கு இல்லையா? ஆக இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது, ஏன்னா குரு பகவானுடைய வீட்டில் நீங்கள் பிறந்திருக்கிறனால இதை மாற்றி அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய குணநலங்கள் இப்படி தான், இதை எப்படி மாற்றுறது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது நீங்கள் உங்களை மாற்றிக்கிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் முடியாது. அதாவது நல்லவங்க தன்னுடைய நிலையிலேருந்து மாற மாட்டாங்க. எப்போவுமே நேர்மை, குறுக்கு வழி நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். குறுக்கு வழி வந்து நமக்கு தேவையில்லை, தவறான வழியில் காசு பணம் பொருள் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் வாழ வேண்டிய அவசியமே இல்லை என்று சொல்லி முடிவெடுக்கக்கூடியவங்க நீங்கள். அப்பேற்பட்ட தனுசு ராசிக்காரவங்களுக்கு வந்து எப்போவுமே இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி அப்படிங்கிறது இருக்கும். குறி வச்சிட்டோம், இதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம், வெறி, தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாகவே உள்ளுக்குள்ளே ஊறிக்கிட்டே இருக்கும். அது எப்போவுமே உங்களை வந்து உந்துதல் படுத்திக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட இதுக்கெல்லாம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய அமைப்பில் நம்மளுடைய முயற்சிக்கு முன்னேற்றத்துக்கு தடையில்லாமல் ஒரு நமக்கு ஒரு காலகட்டம் நமக்கு நேர காலம் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி காலத்தில் தான் நடக்கும். ஆக ஆறாம் இடத்தின் வழியாக குரு வக்ர பயிற்சி காலகட்டங்களில் உங்களுக்கு முதல்ல உங்களுடைய மன அழுத்தம் மாறும். இந்த வக்ர பயிற்சி காலத்தில் உங்களுக்கு முதல்ல நடக்கக்கூடிய விஷயம் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீங்க. மனசு வந்து நல்ல ரிலாக்ஸாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போது மனம் தெளிவாயிருச்சு அப்படின்னு சொன்னால் சிந்தனைகளும் செயல்களும் தெளிவாக இருக்கும் இல்லைங்களா? அந்த சிந்தனைகளும் செயல்களும் தெளிவாக இருந்தால் நாம் செய்யக்கூடிய காரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி தான். இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய விஷயம். அடுத்ததாக புதிய பாதை, புதிய முயற்சி, புதிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு பல யோசனைகளை வந்து நீங்கள் செய்வீங்க. இதுவரைக்கும் இருந்தது வேற, இனிமேல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேற. அப்போ நம்மளை நாமே எப்படி மாற்றி அமைச்சு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் போகிறது அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது அவசியம். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்தே தீரும். திட்டமிட்டு தான் எதையும் செய்யக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. அப்போ இப்படி திட்டமிடல் அப்படிங்கிற பொழுது அந்த விஷயத்தில் முதலாவது இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கடனை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் எப்படி, என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்படி என்ன செஞ்சால் இந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பில் நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரியான திட்டமிடல் அப்படின்ற பொழுது இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி காலம் அப்படிங்கிறது அந்த கடனை அடைப்பதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு தேடி கொடுக்கும். அப்படிங்கிற பொழுது அதற்கான வருமானத்தை நிச்சயம் ஈட்டி நீங்கள் கடனை அடைப்பீங்க அப்படிங்கிறது தான்.
அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம யாரால் எந்த எவரால் நமக்கு இந்த சூழ்ச்சி தந்திரங்களால் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பின்னேற்றங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், சறுக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சு அவர்களை வந்து துரத்தி அடிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இப்போ நடக்கும். அந்த மாதிரியும் நீங்கள் இருப்பீங்க. உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிக்க சில பேர்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மாறும். இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் அது நிச்சயமாக மாறும். கடினமாக உழைச்சிக்கிட்டு இருந்த இது வரைக்கும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, அந்த உழைப்புக்கு மற்றவங்க எனக்கு ஒரு மரியாதையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த கடின உழைப்புக்கும் அந்த கடின முயற்சிக்கும் உங்களுக்கு ஒரு நற்பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போதான். அப்போ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் ஒரு கடைநிலை ஊழியராக தான் இருந்துக்கிட்டு ரொம்ப நாளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் வந்து எனக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைச்சே தீரும். அந்த ப்ரொமோஷன் மூலமாக ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது போய் அமைஞ்சு அதற்கான வருமானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அந்த வருமானம் இருக்கின்ற பொழுது குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்தே தீருங்க. அப்போது வேலையில் உயர்வு, புதிய வேலைகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது அது ஒரு முக்கியமான விஷயம். அப்படி அந்த வேலை கிடைக்கின்ற போது நல்ல வேலையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நமக்குன்னு ஒரு அந்தஸ்து கௌரவமான வேலை வேணும் அப்படிங்கிற, ஏன்னா பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு கை போஸ்டிங் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள். எந்த வேலை செஞ்சாலும் ஒரு பத்து பேருக்கு மேலே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க. பொதுவாகவே எல்லா விஷயத்துலையுமே நம்ம வந்து ஒரு மெஜாரிட்டியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் தனுசு ராசியினுடைய எண்ணம், செயல் இல்லையா? அப்போது அந்த எண்ணம் செயலுக்கு ஏற்ற மாதிரி இப்போ உங்களுக்கு வேலையும் அமைஞ்சு உங்களை வந்து கௌரவப்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ பட்டம் பதவிகள் தேடி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இடம் விட்டு இடம் மாறி போய் வேலை செய்கிறது, அந்த வேலையில் வந்து பத்து ரூபா சேர்த்து சம்பளம் வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். அப்போ வருமானம் திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறதான். இது வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் சிக்கல்கள் இருந்திருந்தால் அந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் சிக்கல்கள் தீரும். இது வரைக்கும் ஒரு புதுசாக ஒரு ஒரு வீடு மண்மனை சொத்துக்கள் வாங்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன், அது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்திருந்தீங்கன்னா அந்த மண்மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இப்போ நமக்கு ஒரு ஆதாயம் உண்டு. இந்த நேரத்தில் நம்ம அதை வந்து வாங்குவோம். இந்த ஒரு விஷயத்தில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, அந்த மண்மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குகின்ற பொழுது ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அக்யூரேட்டாக செயல்படணும். அதாவது குடுக்கல் வாங்கலை வந்து அந்த இடத்துலையே நீங்கள் பேசி முடித்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு வெளியே வந்துடணும். ஏன்னா அந்த பிரச்சனை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது பின்னால் வந்து சீக்கிரமாக முடிவடையாமல் இழுத்துக்கிட்டே போய் பின்னால் வந்து கொடுத்த காசு கூட இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஆட்கள் மாறிடுவாங்க. அதனால் அப்பக்கப்பயே பேசி எடுத்து நீங்கள் கையெழுத்து வாங்கிட்டு வந்தது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் இதுதான்.
அப்போ டாக்குமெண்ட்ஸ் விவகாரத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகிற நேரம் அப்படிங்கிறது. இப்போ வீட்டுக்காக என்ன நீங்கள் வாங்கி மகிழணும்னு நினச்சிங்களோ, நேவை தேவையை நிறைவேற்றணும்னு நினச்சிங்களோ, அது எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும். இது வரைக்கும் வீண் செலவுகளே நிறைய ஆகிட்டு இருந்துச்சு, அந்த வீண் செலவுகளை என்னால் கட்டுப்படுத்த முடியலைங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இனிமேல் அந்த வீண் செலவுகள் அப்படிங்கிற இந்த நான்கு மாதத்தில் கட்டுக்குள் கொண்டு வரப்படும். அப்படி அந்த செலவுகளெல்லாம் கட்டுக்குள் வரும். அப்போ தேவைக்குத்தான் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இது வரைக்கும் திருமண காரியங்கள் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது, எப்போ அந்த சுப நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால், அது இந்த நான்கு மாத காலங்களில் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறமா பிரிந்து போனவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துருச்சு, அந்த கருத்து வேறுபாடு காரணமாக ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்கிறோம், அது சேருவோமா சேர மாட்டோமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், அதற்கான ஒன்று சேரக்கூடிய காலம் அப்படிங்கிறது இதுதான். சில பேர் வந்து கோர்ட்டில் டைவர்ஸ் போட்டிருப்பாங்க, வாழவே பிடிக்கல, இதோடு நம்ம டைவர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தவங்க கூட இந்த நேரத்தில் மனம் திருந்தி தனக்காக தன் பிள்ளைகளுக்காக அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த டைவர்ஸே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒன்று சேரக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த காலகட்டம் இருக்கும். அப்போது அந்த விதத்துலையும் வந்து கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ கருத்து வேறுபாடு இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம். இது வரைக்கும் உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு துரோக பாதகங்களை செய்து உங்ககிட்டயே பல நன்மைகளை அடைஞ்சவங்க உங்களுக்கு தீமைகளை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அது யார் எவருன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களால் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தக்க தண்டனை அப்படிங்கிறத நிச்சயம் கொடுத்தே தீருவீங்க. ஆனாலும் அவர்களே சில நேரங்களில் வந்து திருந்தி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் எதிரி ஸ்தானத்தில் தானே குரு பகவான் வக்கரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற போது எதிரிகள் ஒளிவார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது. அப்பாடா நமக்குன்னு ஒரு துரோகபாதம் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து நம்மளை விட்டு விலகுனாங்களே, இதுவே போதும் அப்படிங்கிறது. அதே மாதிரி உறவு முறைகள்லையும் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு ஒரு ஆப்போசிட்டாக செயல்பட்டவங்க எல்லாமே இனிமேல் கொஞ்சம் ரிவர்ஸில் போவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ இந்த மாதிரியான நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கின்ற பொழுது உங்களுக்கு மன சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஒரு இந்த நே இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டால், புரிதல் அப்படிங்கிறது அவசியம் தேவை. எதையுமே புரிஞ்சு நிதானமாக கவனமாக செய்யுங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி இருந்துடாதீங்க. ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இலக்கை நோக்கி பயணிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இலக்கை வந்து அவசரப்பட்டு அடையணும்னு நினைக்கிறது சில நேரங்கள் நமக்கு பாதகங்களில் போய் முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் எப்பயுமே பார்த்து கவனமாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், புரியுதுங்களா? அதுக்கப்புறமா ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்க ரொம்ப நாளாக, அதற்கான வாய்ப்புகள் எப்போ அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நான்கு மாத காலங்களில் உங்களுக்கான வண்டி வாகன தேவைகளை தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். நிச்சயமாக வாங்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த யோகம் கட்டாயம் வேலை செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு ராசிக்கு நான்காம் இடத்துல இப்போ ராகு பகவான் கோச்சாரத்தில் இருக்கின்ற பொழுது வெளியூர் வெளி வெளியில் வந்து நீங்கள் பயணிக்கின்ற பொழுது, வண்டி வாகனங்களில் பயணிக்கின்ற பொழுது கொஞ்சம் பார்த்து கவனமாக பயணிக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த தனுசு ராசி மாணவர்கள் அப்படிங்கிறது அந்த உயர்கல்வியில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக கல்வியில் கவனமாக செலு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இப்போ லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற மாணவர்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த நேரத்தில் தேவையில்லாத அந்த வீண் விளையாட்டுத்தனமான எண்ணங்கள்லாம் உருவாக்கி நம்ம படிப்பில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் போகும். அதனால் வந்து கண்டிப்பாக அந்த விளையாட்டுத்தனமான எண்ணங்களை மாற்றி படிப்பில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் பின்னால் அந்த படிப்பு நமக்கு நல்ல வெற்றியை தரும் இல்லைங்களா? அப்போ கவனமாக இருந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி நாயாருடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எப்பயுமே அவங்களுக்கு வந்து ஒரு மனச்சோர்வு அப்படிங்கிறது, உடல் உபாதைகள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு ஒரு சரியான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது அவசியம் தேவையாக இருக்கும். பத்தில் கேது பகவான் அப்படின்ற பொழுது பொதுவாகவே வந்து தனுசு ராசிக்காரவங்களுக்கு எங்கே பிரச்சனை உருவாகும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த வேலை செய்கிற இடங்கள்ல தான் அதிகமான பிரச்சனைகளே வரும். அவங்க வந்து எந்த இடத்துல வேலை செய்கிறாங்களோ அந்த இடத்துல அந்த வேலையில் வந்து ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க கூட ஏதாவது ஒன்று சொல்லி அவங்கள வந்து கெட்ட பேர் ஆக்கணும், அவங்கள வந்து அந்த வேலையில் விட்டு தூக்கணும், இல்லாட்டி அவங்க இந்த இடத்துலேருந்து வேறு பக்கம் மாற்றி விடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இதவே நமக்கு ஆப்போசிட்டில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தா நல்லவங்க மாதிரியே தெரிவாங்க, ஆனால் அங்கே போய் போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த போட்டு கொடுத்து ஒரு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி உங்களை வந்து மனசை கஷ்டப்படுத்தி நீங்களே அந்த வேலையை விட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அதனால் வந்து வேலை செய்கிற இடங்களை வந்து எப்போவுமே கவனமாக இருக்கணும். அப்படி யார் என்ன சொன்னாலும் அதை இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் நீங்கள் இருக்கணுமே தவிர அதை உற்று நோக்கி கவனிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நேர்மையான வேலைக்கு நாமளே வந்து பங்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து ஊர் ஆயிரம் பேசும், அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் நடக்காது, நம்ம பிழைப்பு கெட்டு போகும் இல்லைங்களா? அதனால் வந்து அதெல்லாம் வந்து கணக்கில் வச்சுக்கிறாம கண்டுக்கிறாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலை விஷயங்களில் உங்களுக்கு தாராளமான நல்லதே நடக்கும். ஏன்னா குருவனுடைய பார்வை அப்படிங்கிறது, வக்கர பார்வை அப்படிங்கிறது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் தான் விழுகுது. நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து வேலையில் ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இருக்கும். வேலையை பாராட்டி மற்றவர்கள் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குருவனுடைய வக்கர பார்வை ஏழாம் பார்வையாக விரயஸ்தானத்தில் விழுகின்ற பொழுது நிறைய சுப செலவுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து படுத்தா நிம்மதியாக தூங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருப்பீங்க. இப்போ வந்து இந்த நான்கு மாத காலங்கள் அப்படிங்கிற ஒரு நிம்மதியான உறக்கத்தை கொடுத்துரும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். கோயில் குளத்துக்கு அதிகமாக போயிட்டு வருவீங்க. இறை வழிபாட்டில் வந்து உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு அப்படிங்கிறது ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது இது வரைக்கும் வந்து அந்த திருமண பாக்கியத்துக்குள்ளே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண பாக்கியம் அமைஞ்சு அதில் வந்து குடும்பத்துக்குள்ளே நுழைகின்ற ஒரு வாய்ப்பு, குடும்பத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு அப்படிங்கிறது குடும்ப வாழ்வை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்து இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி பார்வைகள் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆக இந்த குருவனுடைய வக்ர பயிற்சி காலம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் அதிபயங்கரமான நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குதே தவிர முழுக்க முழுக்க வந்து ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு தீமைகள் மாறி நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். இப்போ நீண்ட நாளாக வந்து நம்ம நமக்குன்னு ஒரு நல்ல காலகட்டம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இருந்திருப்போம். அதற்கான காலகட்டம் அப்படிங்கிறது தான் இந்த குருவனுடைய வக்ர பயிற்சி காலகட்டம் நான்கு மாதங்கள். இந்த நான்கு மாதங்களில் நிறைய பிரச்சனைகள், சிக்கலான பிரச்சனைகள் இருந்தாலும் விடுபட்டு ஒரு மன மகிழ்வு சந்தோஷத்தோடு இருக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். சரிங்களா? இப்போது நீங்கள் வந்து முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக குரு பகவானை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. வியாழக்கிழமை நாட்களில் வந்து அவர்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுகின்ற பொழுது நிச்சயமாக குருவினால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இப்போ இந்த மாதிரியான வழிபாடுகளை பண்ணுகின்ற பொழுது மனம் இன்னும் தெளிவான சிந்தனைகளில் கொண்டு போய் விடும். சரிங்களா? அந்த மனச்சோர்வு, மனபயம் எதுவுமே உங்களுக்கு இனிமேல் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். அப்போ வருகின்ற அந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இது இருக்குது என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.